இது இப்படி காலில் விழுந்ததா ஒரு செய்தி வருது.
இல்லை, இது உண்மை, அது பொய் கிடையாது, உண்மை.
அது ஓகே,
ஏன் என்னம்மா இது வந்து இது நான் எப்படி பார்க்குறேன்னா விஜயோட ப்ராட்டப்போட சேர்த்து நான் பார்க்குறேன். புட்டிங் அனதர் ஃபர்ஸ்ட் இருக்குல்ல, அடுத்தவர்களை முதன்மைப்படுத்துதல் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமாக.
putting one in another person's shoes. Okay,
அது வந்து வளர்ப்புலேருந்து தான் வரும். அது வந்து ஒரு ஒரு ஆட்டிடியூட் கிடையாது. அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேரக்டர். அது அந்த கேரக்டர் வந்து ஒரே நாளில் வர்றதில்ல. அது அது அவர் அந்த வளர்க்கப்பட்ட விதத்திலேருந்து தான் வருது. அப்போ மற்றவர்களின் வலியை நான் வந்து எடுத்துக்கிறதும் மற்றவர்களுடைய துன்பத்துக்கு நானும் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். நான் வந்து I am not a criminal, but I take responsibility for your pain. I take. நான் கூட தொட தொடர்ந்து ரொம்ப நாளமாக வந்துட்டு சொல்லியிருக்கேன், இது சொல்லியிருப்பேன். நான் நீங்கள் இப்போ நீங்கள் எழுதுகிற பேனாலேருந்து நீங்கள் போகிற பயணம் பண்ணுற கார் வரையும் எல்லாமே உழைக்கும் மக்களால் உருவாக்கப்பட்டது தானே. அதில் நீங்கள் அனுபவிக்கிறீங்க, காசு கொடுத்து தான் வாங்குறீங்க, பட் சம்படி is work. அப்போ அவங்க அவர்களுக்கு நீ ரிட்டர்ன் கொடுக்குறது இல்லை, அதானே ரிட்டர்னிங் டு the society.
அப்ப.